சில இடங்களில் சீப்பாக பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை வாங்கியாலும், சில இடங்கள்ல சீப்பாக இருக்கும், சீப்பாக இருக்குதானே அப்படின்னு வாங்கிட்டு போனோம்னா அதை போல ஒரு வேர்ஸ்டான ப்ராடக்ட் ஒன்றும் இருக்காது. அது ரொம்ப பரபரப்பான ஏரியாங்கிறதால ரொம்ப வேகமாக நாமளும் செயற்படணும். இல்லாட்டி வாரவங்க என்ன செய்வாங்கன்னு நமக்காக காத்திருக்க மாட்டாங்க. இதோ முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட Marhaba பிரியாணி உலக லெவல் ஃபேமஸ் இல்லாட்டியும் இலங்கை லெவலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து வர ஆரம்பிக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கிலோ பிரியாணிஸ் வந்து எடுக்கிறாங்க. அதை சாப்பிட்டு எனக்கு ரெண்டு நாள் லூஸ் மோஷனாக போயிட்டுங்க. நல்லா இல்லாட்டி இன்றைக்கு அவங்கள கழுவி ஊத்துறதா வச்சு செய்யறதாங்கிற ஒரு எண்ணத்தை தான் போனேன். ஏன்னா நிறைய ஃபுட் பிளாக்கர்ஸ் வந்து பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு நிறைய பேர் போயிட்டு அந்த இடத்துல பணத்தை எல்லாம் வீணாக்கி இருந்தாங்க. Hello guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா கொழும்புல இருக்கிற பெட்டா அப்படிங்கிற மார்க்கெட் ஏரியாவை தான் வந்திருக்கோம். இந்த பகுதியில ரொம்பவுமே கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ஃபேமஸா இருந்த ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். என்ன இடம் என்றால் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், முந்நூறு ரூபாய் பிரியாணி என்று சொன்னாலே குயிக்கா ஞாபகத்துக்கு வர்றதுதான் Marhaba பிரியாணி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடம் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அடிபுடிலா அவ்வளவு ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா இப்ப அதுல சத்தத்தையும் காணல, கதையையும் காணல. அப்படி என்ன அந்த இடத்துக்கு நடந்துச்சுங்கிறத தான் நாம இன்றைக்கு போய் பார்க்க போறோம். அவங்களோட பிரியாணி எப்படி இருக்குது, இன்னும் அவங்க இருக்காங்களா, எக்ஸிஸ்டா அதே ப்ரைஸுக்கு கொடுக்காங்களாங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருவோம். இன்னைக்கு காலநிலையை பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து சரியான மழை. இப்போதான் கொஞ்சம் வானம் வெளிச்ச மாதிரி இருக்கு. வழமையை போல பெட்டா மார்க்கெட் ரொம்ப பரபரப்பாக ஆரம்பிக்குது. இலங்கையிலே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான ப்ரைஸுக்கு பொருட்களை வாங்கணும்னா இந்த பெட்டா மார்க்கெட்டுக்கு தான் வர வேணும். அதுக்காக இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டியில இருக்குமென்று நினைக்கக்கூடாது. நாம சில இடங்களில் சீப்பாக பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை வாங்கியாலும், சில இடங்கள்ல சீப்பாக இருக்கும், சீப்பாக இருக்குதானே அப்படின்னு வாங்கிட்டு போனோம்னா அதை போல ஒரு வேர்ஸ்டான ப்ராடக்ட் ஒன்றும் இருக்காது. அதால் நான் வாங்குகின்ற பொழுது ரொம்ப கவனமாக வாங்கணும். அதே போல் இங்கே நிறைய ஸ்கேமர்ஸும் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து கவனமாக நடந்து கொள்ளணும் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரையில. அப்படியே வேகமாக இந்த ரோட்டை வந்து கடந்து போயிருந்தாங்க. ரொம்ப பரபரப்பான ஏரியாங்கிறதால ரொம்ப வேகமாக நாமளும் செயற்படணும். இல்லாட்டி வாரவங்க என்ன செய்வாங்கன்னு நமக்காக காத்திருக்க மாட்டாங்க, நம்மளை சேர்த்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த ஏரியாவிலெல்லாம் நடக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவ்வளவுக்கு ஆட்களும் வாகனங்களும் கூடுதலாக இருக்கும். இதோ முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட Marhaba பிரியாணி உலக லெவல் ஃபேமஸ் இல்லாட்டியும் இலங்கை லெவலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை உண்டு.
இன்னும் அவங்க எக்ஸிஸ்டாக இருக்கிறாங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகும் என்றாலே அவ்வளோ க்ரௌட் அள்ளும். இன்னைக்கு பதினோரு மணி ஆகியும் யாரையும் காணல, ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. போயிட்டு அவங்களோட போர்ஷன் ஒன்று வந்து எடுத்து பார்ப்போம். அவங்களோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா chicken biryani one portion three hundred rupees. இப்போ ரெண்டு மூணு எக்ஸ்ட்ராவான பிரியாணி வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. ஹைதராபாத் பிரியாணி அது கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க, ஒன் கிலோ நைன் ஹண்ட்ரட். அது வித்தவுட் சிக்கன். சிக்கன் தம் பிரியாணி ஒரு கிலோ நூறு, ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கொடுக்காங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது. பிரதர், இது என்ன பிரியாணி? இது ஒன்று தான். ஹைதராபாத் பிரியாணி எங்கே தானே இல்லையே? இன்னும் வரல. இது வந்து அவங்களோட நார்மலான பிரியாணி. ஸோ இதில் நாம் என்ன செய்ய என்றால் ஒரு போர்ஷன் வந்து எடுத்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க, அதோடு சேர்த்து பிரியாணியும் வச்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரு போர்ஷன் தாங்க. நாம டேஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கறதுக்காக வந்து இப்போ ஒரு போர்ஷன் எடுத்திருக்கிறோம். ஒரு போர்ஷன் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் இவங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குது, குவான்டிட்டி எப்படி இருக்குங்கிறத. நார்மலாக சிக்கன் பிரியாணி ஒன் போர்ஷனுங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க சாப்பிட்றதுக்காக இல்லை கொண்டுட்டு போகிறதுக்காக கேட்டாங்க. நான் கொண்டுட்டு போகிறதுக்காக வேண்டி இதை கேட்டிருக்கிறேன். ஒன் போர்ஷன் நமக்கு ரெடி ஆயிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து வர ஆரம்பிக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கிலோ பிரியாணிஸ் வந்து எடுக்கிறாங்க, கொண்டு போகிறதுக்கு கொண்டு போகிறதுக்காங்க. ஆயிரத்தி நூறுரூவா அந்த பிரியாணி எடுத்தோம்னா நமக்கு இந்த தராசுல என்ன செய்வாங்க ஏன்னா அவங்க நிறுத்த தருவாங்க. ஹைதராபாத் பிரியாணி இன்றைக்கு அவைலபிள்ல இல்லை. ஹைதராபாத் பிரியாணிங்கிறது இப்போ புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க போல இருக்குது, முதல் இருக்கல. ஸோ நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய ஒன் போர்ஷனை வந்து எடுத்துட்டு போயிடலாம். சாப்பாடை எடுத்துட்டோம். இதை கொண்டுட்டு போயிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படியா டேஸ்ட் இருக்க போகுதுன்னு.
பேலன்ஸ் வாங்கியாச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம வந்து கொடுத்தோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பேலன்ஸ் தந்திருக்காங்க. இருநூறுவா மிச்சம் தந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய போர்ஷன் இப்போ என்ன ப்ரைஸ்ன்னா முந்நூறு ரூபாய். அப்போ முந்நூறு ரூபாய் தான், இப்போ முந்நூறு ரூபாய் தான். இப்போ ஆனால் ஆரம்பத்தில் இருந்ததை விட இந்த போர்ஷனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக ஒரு பொலித்தீனில் போட்டு ஒரு லஞ்ச் ஷீட்டில் போட்டு ஒரு பேப்பர் பேக்கில் போட்டு தருவாங்க. இப்போ கோயில் மாதிரியான ஒரு பேக்கில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு முதல்ல அவங்களோட பிரியாணி வெறும் பிரியாணியும் சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண மாட்டாங்க. சும்மா அவங்களோட பாட்டில் என்ன செய்வாங்க என்றால் ஒரு அவிச்ச ரோஸ்ட் பண்ண மாதிரி ஒரு சிக்கன் தான் கொடுத்துருந்தாங்க. ஓ my God, இந்த ஏரியாவில் நம்ம வீடியோ எடுத்து எடுத்து போகிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவ்வளவு க்ரௌட் ஆயிருக்குது. ஏன்னா காலையிலேயே மழை பெய்யும், நிறைய பேர் வந்து அவங்களோட வேலைகளுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிட்டு அதால் ரொம்ப ரொம்ப வேகமாக அவங்களுடைய இடங்களுக்கு போகிறது மாதிரியான ஒரு ஃபீலே இருக்குது. இதுக்குள்ளாலெல்லாம் ரொம்ப கவனமாக போயிடணும், இல்லாட்டி வாரவங்க நம்மளை முட்டிட்டு போயிடுவாங்க. அதை விட ரொம்ப கஷ்டம் என்னன்னா இந்த ஏரியாவிலெல்லாம் கேமரா கொண்டு திரியிறது ரொம்ப அவதானமாக இருக்கணும். இல்லாட்டி என்ன செய்வாங்கன்னா அப்படியே பின்னாடி வாரவங்க நம்மளோட கையில் இருக்கிற கேமரா பறிச்சிட்டு அப்படியே ஓடிடுவாங்க. அப்படியான சில பிரச்சனைகள் களவுகள் எல்லாம் இந்த இடத்துல கூட. என்னால் இந்த இடத்துல கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறார்கள் வாழ்றது அதிகம். அவங்க என்ன செய்வாங்கன்னா இப்படியான களவுகள்லையும் ஈடுபடுவாங்க. நம்ம வ- வருகின்ற போது நம்ம பொருட்களை ரொம்ப கவனமா வச்சுக்கணும். நம்மளோட பொருட்களுக்கு நாம தான் பொறுப்பு. இவங்களோட போர்ஷன் முதல் பார்த்தீங்கன்னா நார்மலாக நான் சொன்ன மாதிரி பிரியாணி ரைஸும் அவிச்ச மாதிரி ஒரு கோழியும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் பேட் கமெண்ட்ஸும் வந்துட்டே இருந்துச்சு. ஆரம்பத்தில் யூடியூபர்ஸ் பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி இருந்தாலும் ஆனால் அவங்களுடைய அந்த பிரியாணி அவ்வளவு குவாலிட்டி இல்லை என்று போன கஸ்டமர்ஸ் ரிவ்யூ பண்ணியிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அந்த கஸ்டமர் யூஸ் எல்லாமே ரொம்ப பேடாக இருந்ததால நாம் என்ன செஞ்சோம் என்றால் நாமளும் போயிட்டு எடுத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இன்றைக்கு போனோம். ஸோ சாப்பாடு எடுத்துட்டு ரூமுக்கே வந்துட்டோம். என்றால் அந்த இடத்துல இருந்து சாப்பிடணும் என்றால் ரோட்ல இருந்து தான் சாப்பிடணும். ரொம்பவுமே ரஷ்ஷாக இருக்கு அந்த ஏரியா. அப்போ நாம் இருந்து சாப்பிட்றதுங்கிறது பாசிபிள் இல்லை. ஸோ ஓப்பன் பண்ணி சாப்பிட பார்த்துட்டோம். இது வந்து நம்மளோட பால் மாலை மாற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பொலித்தீன் பேக் ஒன்றில் போட்டு தந்திருக்கிறாங்க. போர்ஷனை வெளியில் எடுப்போம். நான் நினைக்கிற அளவுக்கு அவங்க தவறாக புரிஞ்சுட்டாங்க. உங்களுக்கு நம்ம அந்த இடத்துல இருந்து சாப்பிட போறோம்ங்கிற ஒரே ஒரு காரணத்தால அவங்க இந்த லஞ்சில் வச்சுக்கிறாங்க. இல்லாட்டி டிரெக்டாக வந்து இந்த பக்கத்துக்கே போட்டு தந்துருவாங்க. அதை நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்துல இல்லாட்டி ஒரு பீஸ்ல வந்து போட்டு சாப்பிட வேண்டியிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, ஒரு ஆளுக்கு ஓரளவுக்கு வயிறு நிரம்புறதுக்கு சாப்பிடலாம். ஒருவேளை நம்மளோட கேமரா கண்டு கூடியா வச்சாங்களோ தெரியல, அது யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பே பண்ணி தான் எடுத்திருக்கோம், அது முதலாவது விஷயம். இது அவங்களுக்குரிய ப்ரொமோஷன் கிடையாது. இருக்கிறத ஹொனஸ்டா அப்படியே நம்ம சொல்றதா நம்மளுடைய வேலை. எங்க போனாலும் சரி, எங்க சாப்பிட்டாலும் பேமெண்ட் பண்ணிடுவோம். காரணம் ஏன்டா நம்ம அவங்களுக்கு சார்பாக காய்ச்சிடப்படாது, உண்மையா எப்படி இருக்கோ அப்படி சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக.
ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டுக்கு சாப்பிடும்பொழுது எப்படி இருக்குன்னு சொல்லி. இவங்களோட ரைஸை வந்து பார்த்தீங்க என்றால் பாஸ்மதி யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா வேகி இருக்குது. இது நம்ம இந்த அரிசி இப்படி நசிச்சு பார்த்தோம்னா விளங்கும், நல்லா வேகி இருக்குதா அல்லது அரிசி பதம் இருக்குதான்னு சொல்லி. நல்லா வேகித்தான் இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வெறுமனே அவிச்ச கோழி மட்டும்தான் விற்பாங்க. ரோஸ் ரோஸ்ட் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெறுமனே அவிச்ச கோழி அதை சாப்பிடவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா நான் ஒரு வாட்டி முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த யூடியூபர்ஸ் கிரியேட் பண்ண, ஃபுட் பிளாகர்ஸ் கிரியேட் பண்ண அந்த ஹைப்பை பார்த்து நானும் போயிட்டு என்னடா இது நல்லா இருக்குமோ அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். வெறுமனே அவிச்ச கோழி மட்டும் வச்சிருந்தாங்க. அதை சாப்பிட்டு எனக்கு ரெண்டு நாள் லூஸ் மோஷனா போயிட்டுங்க, முடியலை அந்த லெவலுக்கு போயிட்டு. இப்போ கூட பயந்து பயந்து தான் சாப்பிட்றேன். என்னால் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு பிரியாணி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க கொடுக்குறாங்க, அப்போ குவாலிட்டி இல்லை. அதால நிறைய பேர் வந்து வந்துட்டு இருந்த இடம் இப்போ ரொம்பவுமே குறைவான ஆட்கள் தான் வருது. நேற்று பார்த்தா அஞ்சு மணி வரைக்கும் அப்படியே இருந்தாங்க, கடை க்ளோஸ் ஆகல. முன்னாடி எல்லாம் பதினோரு மணிக்கு திறந்து ரெண்டு மணிக்கெல்லாம் அவங்க கடையை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்படியான சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா மாறிட்டு அவங்க ஆரம்பத்துல அந்த குவாலிட்டியை உடைச்சதால முந்நூறு பிரியாணி எல்லாரும் போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ப்ரைஸ் வந்து குறைய இருக்கேன். ஆனா அவங்க குவாலிட்டி மோசம்ங்கிறதால அப்படி பிஸ்னஸ் உடைஞ்சிட்டு. ஆஹ் இதோட பார்த்தீங்கன்னா வெங்காயம் பொரிச்ச சம்பல் வந்து வச்சுக்காங்க. முன்னாடி எல்லாம் இதெல்லாம் இல்லை, வெறுமனே சோறும் கோழியும் தான் வெங்காயம் பொரிச்ச சம்பல் வச்சுக்கிறாங்க. இதோட ஒரு கிரேவியும் விட்டுருக்காங்க. நிறைய பேர் பிரியாணியை பார்த்துட்டு ஐயோ இதுக்கு கிரேவியே இல்லையா, இப்படி ஒரு பிரியாணி சாப்பிடணுமா, வெறும் சோறும் அவிச்ச கோழியும் அப்படின்ற மாதிரியான நிறைய கொமெண்ட்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால இப்போ ஒரு கிரேவி அப்டேட்டு கொடுத்துருந்தாங்க. போன முறை நான் அதே கிரேவி வாங்கியிருந்தேன், படு கேவலமா இருந்துச்சு. இன்றைக்கு எப்படி இருக்கோ தெரியல, என்று அவங்க நமக்கு பக்கெட்ல தரல, இதுக்குள்ளேயே விட்டுட்டாங்க. சரியா, நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஹொனஸ்டா சொல்ல போனால் இன்றைக்கு இந்த நிமிடம் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஐந்தாம் மாசம் வந்து சாப்பிட்றேன். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா முதல் இருந்ததை விட ரொம்ப டிஃப்ரெண்ட். அந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் வாங்கி சாப்பிட்ட பிரியாணிக்கும் இந்த பிரியாணிக்கும் இடையில மேக்சிமம் டிஃப்ரெண்ட் இருக்குது. டேஸ்ட் வைஸ், ஃப்ளவர் வைஸ் பெரியதொரு அப்கிரேடை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வெங்காய பொரியல் சம்பளை சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், உண்மையை சொல்ல போனா நாங்க போயிட்டு நல்லா இருக்கு, நல்லா இருந்தால் பார்ப்போம், நல்லா இல்லாட்டி இன்றைக்கு அவங்கள கழுவி ஊத்துறதா வச்சு செய்யறதாங்கிற ஒரு எண்ணத்தெல்லாம் போனேன். ஏன்னா நிறைய ஃபுட் பிளாக்கர்ஸ் வந்து பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு நிறைய பேர் போயிட்டு அந்த இடத்துல பணத்தை எல்லாம் வீணாக்கி இருந்தாங்க. முன்னாடி நிறைய போர்ஷன்ஸ் எடுத்து வேஸ்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி புலம்பி திரிஞ்சாங்க ஃபேஸ்புக்ல எல்லாம். அதனால இன்றைக்கு போயிட்டு நாம பார்ப்போம், நல்லா செய்தாங்களா இருந்தால் வாழ்த்துவோம், இல்லாட்டி இன்றைக்கு நாம அவங்களுக்கு சம்பவம் செய்யறதானுங்கிற ஒரு எண்ணத்தோட போனேன். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட் சைட்ல இருக்குது. நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின டைம் இருந்ததை விட இப்ப பெரியதொரு டிஃப்ரெண்ட். அந்த அவிச்ச கோழி போய் இப்ப பொரிச்ச கோழி வந்திருக்கு, வெங்காய சம்பல் வந்திருக்குது, வெங்காயம் பொரிச்ச சம்பல். ஃப்ளவர் வைஸும் நிறைய டிஃப்ரெண்ட். கோழியோட சாப்பிட்டு பார்ப்போம். ம் கோழிக்கு ஏதோ ஒரு ஃப்ளவர் ஒன்று போட்டு தான் பொரிச்சிருக்கிறாங்க, மசாலா மாதிரி. நான் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு அந்த மசாலா இல்லை. நான் ஃப்ரை கோழி என்றோடனே பொரிச்ச கோழி என்றோடனே பொரிச்ச கோழி இந்த கோழியை பொரிச்சா சாதாரணமாக ஒரு டேஸ்ட் வரும். அந்த வகையில் ஓகே. பொரிச்ச கோழிங்கிறதால அவிச்ச கோழியை விட பொரிச்ச கோழி எவ்வளோ மச் பெட்டர். ஸோ ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இந்த Marhaba பிரியாணி முந்நூறுரூவா பிரியாணி அப்படின்ட்டு இந்த பெட்டாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகின பிரியாணி ஆரம்ப காலத்துல ரொம்ப மோசமா கேவலமா இருந்தாலும் இன்றைய நாள் இவங்க பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த கஸ்டமர்ஸ் அப்படியே உடைஞ்சு போறதை பார்த்துட்டு பெரியதொரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்லணும், மேஜர் அப்டேட்டுகள் வந்து அப்கிரேடுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னடா சாப்பாட்டுல அப்டேட் அப்கிரேட் இருக்காங்க, அதுதான் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்ல போனா ஒரு சம்பல் வச்சுக்கிறாங்க, ஒரு கிரேவி கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சிக்கன் கொண்டு வந்திருக்காங்க. கிரேவியோட ஆக்சுவல் டேஸ்ட் விளங்குதுல இந்த பிரியாணியோட கலந்துட்டு. எனிஹவ் முந்நூறு ரூபாய்க்கு இந்த பிரியாணி வேர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இப்ப இருக்கிற இந்த போர்ஷன் வேர்த்துன்னு சொல்லுவேன். இந்த டேஸ்ட் வைஸ் ஓகே. இதுக்கு நார்மலா நாம எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணலாம்னா இந்த பிரியாணிக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நாம என்ன செய்யலாம்னா கொடுக்கலாம். ஏன்னா வெளியில பிரியாணி கொழும்பு சைட்ல பெட்டாவளியில பாத்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலால வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து போகுது இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்ல எல்லாம். அந்த வகையில் ஒப்பிடுங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிருக்குது ஆரம்பத்தில் அவங்க கொடுத்ததை விட. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டேஸ்ட் அப்படியே அவங்க இதே குவாலிட்டியை இதே குவான்டிட்டியை கண்டினியூ பண்ணாங்கன்னா அவங்க விட்ட கஸ்டமர்ஸ் அகெயின் ரீகவர் பண்ணி சக்சஸ் நோக்கி போகலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் போன கஸ்டமர்ஸ் திருப்ப வந்த பிறகு குவாலிட்டியை உடைச்சாங்களா இருந்தால் அதோடு அவங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு எண்டு கார்டு வந்துரும்ங்கிறது தான் உண்மையும் கூட.
ஸோ இன்றைக்கு நம்ம எதிர்பார்த்து போனது வேற, நடந்தது வேற. மோசமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போனோம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு. ஆனா இன்றைக்கு வந்து அப்படியே தலைகீழாக நிலைமை மாறி இருக்குது. ஏற்ற இறக்கம்ங்கிறது வாரதுதான் உண்மை என்கிற மாதிரி அப்படியே எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதே குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்க, பெஸ்டான ஒரு க்ரோத் வந்து போங்க. ஸோ உங்களுக்கு இந்த முந்நூறுரூவா பிரியாணி தற்போதைய சூழ்நிலை எப்படி இருக்குது, இலங்கையில இருக்கிற பெட்டாவில் இருக்கிற Marhaba பிரியாணி அப்படிங்கிறத நீங்க இந்த காணொலியில வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் கொழும்புக்கு வாரீங்களோ மறக்காம போயிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க குவாலிட்டியில ஏதாவது மாற்றம் இருந்தால் மறக்காம இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து அதை தட்டி விட்டு போயிருங்க. அப்போ நாமளும் அப்டேட்ல இருந்து கொண்டே இருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நாம் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறோமோ அந்த இடங்கள்ல இருக்கிற எல்லா விஷயங்களையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நாம மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவில் வந்து பிரியாணி என்றால் அது பெஸ்டான பிளேஸே இந்தியா தான். அதில் இருந்து தான் தொன்று தொட்டு வந்த இந்தியன் பிரியாணியில மிச்சம் சொச்சம் தான் இலங்கையில வந்து இருக்குது. ஸோ நாம ரொம்ப சீக்கிரம் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போகிறோம். அங்கே போயிட்டு விதம் விதமான வகை வகையான பிரியாணி வந்து சாப்பிட்றோம். நான் இப்படி சொன்ன உடனே விளங்கிருக்கு எங்கே போகிறோம்ட்டு. எனிஹவ், வெளிநாட்டுல இருந்து இந்தியாவில இருந்து வர நண்பர்கள் இருந்தாலும் இலங்கையில இந்த முந்நூறு ரூபா பிரியாணி எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடலாம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுக் கொள்கிறேன். Tata, bye bye.